அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும். அதுக்குதான் அந்த காலத்திலேயே ஒரு சிறப்பு நீதிமன்றங்கள் வேணும்னு சொன்னாங்களாம். நம்முடைய முன்னாள் முதல்வர், அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துல 13 அம்ச திட்டம். அந்த திட்டத்துல என்னன்னா, மகளிர் நீதிமன்றங்களை உருவாக்க வேண்டும். இன்னைக்கு என்னன்னா 4000 கேஸ் 10 வருஷம் முன்னாடி இருந்தா இன்னைக்கு 7000 கேஸ் இருக்கு. 7000 கேஸ் பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் வன்கொடுமை செய்த அவங்கள குழந்தைகளை துன்புறுத்துற கேஸ்லாம் இருக்குது. இந்த 7000 கேஸ நம்ம முடிக்கணும்னா 50 மகளிர் நீதிமன்றங்கள் வேணுமா? இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை மகளிர் நீதிமன்றங்கள் இருக்கு? 10-20 தான் இருக்குது. அது கூட கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப குறைச்சலா இருக்கு. அப்ப எப்படி நீங்க கேஸ விசாரிப்பீங்க? ஒருத்தனுக்கு எப்படி தண்டனை கொடுப்பீங்க? வார வாரம் கேஸ் நடத்தணும். ஒரு மாசம் கழிச்சுதான் கேஸ் நடத்தணும். அன்னைக்கே ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்குள்ள குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தாதானே அவன் சும்மா இருப்பான், அடுத்தவன் பயப்படுவான். அந்த குற்றவாளிக்கு கடுமையான தண்டனைய 6 மாசத்துல வழங்கினாதான் அடுத்தவன் பயப்படுவான். இன்னொரு குழந்தை மேல கை வைக்க வைப்பானா? ஐயோ அந்த பக்கத்தை பாரு, ஒரு 6 மாசத்துல அந்த பையனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க, 6 மாசத்துல அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க, அவன் வெளியே வர முடியாத, பிணையிலே வர முடியாத அளவுக்கு ஜெயில போட்டாங்க. அப்ப அந்த பையன் அப்ப அந்த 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 குற்றத்தை இன்னொருத்தவங்க செய்ய பயப்படுவாங்க. அதனாலதான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கடுமையாக செய்யணும்னு நினைக்கிறோம். நீங்க எல்லாம் தாய்மார்களா இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் எவ்வளோ நான் பாக்குறேன், நிறைய இளம் தாய்மார்கள் இருக்கீங்க. உங்க வீட்டுல உங்களுடைய பெண் குழந்தைங்களும் ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி கொடுங்க. உங்க பெண் குழந்தைங்களுக்கு எவ்வளவு கட்டுப்பாடோட இருப்போம், இப்படி வாங்க அப்படி வாங்க, நல்லா பாத்துக்கணும். நீங்க அவங்க அவங்களுடைய அழுதாலோ அவங்களுடைய விஷயத்தை ஏதாவது ஒண்ணு, திடீர்னு குழந்தை நல்லா சாப்பிடும், திடீர்னு குழந்தை சாப்பிடவே சாப்பிடாது, திடீர்னு வாந்தி எடுக்கும், திடீர்னு அழும், திடீர்னு பேசுறது குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க, யாரோ அந்த குழந்தைய தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க கேளுங்க, காத்து பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு குழந்தை அழுதா ஏன்னு கேளுங்க. ஸ்கூல்ல போற வழியில யாராவது வண்டியில போறவங்க ஏதாவது தொந்தரவு பண்றாங்களோ, இல்ல ஸ்கூல்லயே ஏதாவது தொந்தரவு நடக்குதா, இல்ல கல்லூரி கூட படிக்கிறவங்க தொந்தரவு பண்றாங்களா, படிக்கிற பசங்க ஏதாவது அந்த குழந்தைக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நீங்க நினைக்கலாம் ஸ்கூல்ல வெளியில தான் நடக்கும், வெளியில மட்டும் இல்ல வீட்லயும் நடக்கும். வீட்டுக்குள்ள தெரிஞ்சவங்க, அவங்க தாத்தாவா இருந்தாலும் சரி, சித்தப்பாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க, எனக்கு 10 வருஷம் தெரியும் அந்த அண்ணனை அப்படின்லாம் நினைக்காதீங்க. யாரிடமும் நம்பி குழந்தைங்களை, பெண் குழந்தைகளை விட்டுட்டு போறத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இப்ப காலம் கெட்டு போயிருக்கு. எல்லாருக்கும் என்ன பழக்கம் இருக்குன்னே சொல்ல முடியல. என்ன வேணாலும் செய்யலாம். எத்தனையோ கேஸ் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு தாத்தா பேத்தியே கெடுத்து அந்த குழந்தை இறந்தே போச்சு. அந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதனால தாய்மார்களான நீங்க ஜாக்கிரதையா இருங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுங்க. அதாவது யாருமே அந்த குழந்தைங்களை தப்பான இடத்துல தொடக்கூடாது அப்படின்ற விஷயத்த நீங்க அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா இந்த பகுதி கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால எந்த மாதிரி வக்கரமான மனநிலைமையோட ஆண்கள் வருவார்கள்னு தெரியாது. உங்க விஷயத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு, உங்க பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் குழந்தைங்களுக்கும் நல்லா சொல்லி வளருங்க. ஏன்னா மரியாதை கொடுக்க வேணும். வீட்டுல இருக்கிற அம்மாக்கும் மரியாதை கொடுக்கணும், அதே சமயம் கூட பிறந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். டார்ச்சர் பண்ணக்கூடாது, அடிக்க கூடாது, துன்புறுத்த கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வளருங்க உங்க ஆண் குழந்தைங்களுக்கு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களும் ஒரு ஒழுக்கமானவர்களாக வளர வேண்டும். அப்பதான் அந்த குடி பழக்கம், போதை பழக்கம், கஞ்சா பழக்கம் இல்லாம இருப்பாங்க. அதே சமயம் அன்பானவர்களாக இருப்பாங்க. இன்னொருத்தர் மேல ஐயோ அவங்க ஒரு பொண்ணு, அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும், அதை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஆண் குழந்தைங்களுக்கும் நீங்க சொல்லி வளர்க்கணும். அதுதான் உண்மையான. அப்படி இருந்தாதான் உங்க பெண் குழந்தைங்களுக்கு நாளைக்கு பாதுகாப்பு இல்லையா? உங்க ஆண் குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் சொல்லி கொடுத்து அவர்களை அன்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் வளர்த்தால்தான் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு நாளைக்கு வருங்காலத்துல பாதுகாப்பு. நம்ம பெண் குழந்தைகளை ஒழுக்கமா வளர்க்கிறோம் இல்லையா? கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. அன்பானவர்களா வளர்க்கிறோம், பண்பானவர்களா வளர்க்கிறோம். அதே மாதிரிதான் ஆண் குழந்தைகளையும் அன்பானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் வளர்க்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நாளைக்கு நம்மள மாதிரி நம்ம தாய்மார்கள் இருக்கோம், நம்மள மாதிரி நம்ம குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்களுக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பகுதியில அதிக கஞ்சா நடமாட்டம் இருக்குது. 60,000 70,000 கிலோ கஞ்சா இந்த பகுதியில மட்டும் புழங்குது. அப்ப ரொம்ப ஜாகிரதையா கவனமாக உங்க வீட்டு குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அது ஒரு விஷயம். அதே போல இந்த பகுதியில படிப்புக்கு ஏற்ற ஒரு விஷயம் நீங்க கேக்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன். கலைக்கல்லூரி ஒரு காலேஜ் இருக்காமா? ஒரு government college, bus, government bus, government TASMAC மட்டும்தான் இருக்கு இல்லையா? வேற எதுவும் இல்லை. ஆனா உங்க ஊருக்கு காலேஜ் இருக்கோ, பஸ் இருக்கோ, எது இருக்கோ, 108 ஆம்புலன்ஸ் வருதா? 108 ஆம்புலன்ஸ் வருதாமா? அது யார் கொடுத்தா? டாக்டர் அன்புமணி தான். அந்த மருத்துவர் அன்புமணி தான் எல்லா ஊருக்கும், கிராமமா இருந்தாலும் சரி, டவுனா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, என்னுடைய தங்கச்சிங்களுக்கு பிரசவ வலினா ஒரு போன் போட்டா வண்டி வந்து நிக்கணும் அப்படின்றதுக்காக 108 அப்படின்ற ஆம்புலன்ஸ் 1500 வண்டி கிட்ட தமிழ்நாட்டுல கொண்டு இறக்கிட்டாங்க.
ஒரு ஒரு ஊருக்கு அந்த 108 ஆம்புலன்ஸ் போகுது. கிராமங்கள்ல எந்த ஆஸ்பத்திரி போனாலும் இலவச ஆஸ்பத்திரியில போவீங்கல்ல, ஆரம்ப சுகாதார நிலையம், அரசாங்க ஆஸ்பத்திரி, அங்க போனா ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போட்டு தான் போடுறாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது, ஒரு ஊசிய ஒரு 50 பேருக்கு போடுவாங்க. இப்ப உங்களுக்கு போட்ட ஊசி இன்னொருத்தர் போட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற நோய் இன்னொருத்தருக்கு வரக்கூடாது. அதனால ஒரு முறை உங்களுக்கு போட்டாங்கன்னா அந்த ஊசியை உடச்சி தூக்கி போட்டு அடுத்தவங்களுக்கு புது ஊசி தான் போட்டோம். அந்த திட்டத்தையும் கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். எதுக்காக? நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய தாய்மார்களுக்கு எந்த நோயும் வரக்கூடாது. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கிடைக்கக்கூடிய உயர்தரமான மருத்துவம் அரசு ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எளியவர்களுக்கும் கிடைக்கணும்னு கொண்டு வந்த திட்டம் தான் அது. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் மருத்துவர் அன்புமணி உங்களுக்காக வச்சிருக்காரு, உங்க அண்ணன் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் நீங்க எல்லாம் மருத்துவர் அன்புமணி அவங்க உங்க அண்ணன் பின்னாடி நீங்க என்னைக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா நீங்க கேட்கிற அத்தனை விஷயங்களையும் தமிழ்நாட்டை விட்டு குடியையும் கஞ்சாவையும் போதையும் ஒழிப்பேன்னு சொல்லிக் கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணியுடன் நீங்க தங்கச்சிங்க எல்லாம் நீங்க எத்தனை இருப்பீங்களாமா? கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம் பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்கும். அவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, 3000 ரூபாய் கொடுக்குறாங்க, எலெக்ஷன் போது வந்து பொய் சொல்றாங்க. எலெக்ஷன் போது வருவாங்க, வந்து உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லுவாங்க, அம்மா இதை பண்றோம் அதை பண்றோம்னுவாங்க. எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு காசை கொடுத்துட்டு அதோட 5 வருஷம் மறந்துடுவாங்க இல்லையா? அந்த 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 ஏமாற்றுக்கு நீங்கள் பயந்து அவங்களுக்கு சாதகமா ஓட்டு போட்டீங்கன்னா இதை விட அதிகமாக ஒயின் ஷாப்பை திறப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளோட தலையெழுத்து உங்ககிட்ட தானே இருக்க. நீங்க நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் அன்புமணி அண்ணன் சொல்லுகின்ற அந்த நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தாதான் இந்த ஒயின் ஷாப்பு போதையெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியும். பெண்களுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய முடியும் இல்லையா? உறுதி செய்தா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த விஷயத்த நீங்க எல்லாம் ஊர்ல போய் சொல்லணும்னு ஆசைப்படுற சொல்லுவீங்களா? கண்டிப்பா சொல்லுங்கம்மா. ஏன்னா நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. உங்களுக்கு விஷயம் தெரியுது இன்னைக்கு. உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு விஷயம் தெரியாம இருக்கலாம். அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. 108 ஆம்புலன்ஸ், இந்த மாதிரி ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற ஊசி எல்லாம் கொண்டு வந்த அண்ணா அன்புமணி தான். அவர் நல்ல திட்டங்கள் வச்சிருக்காரு. அவருக்கு தான் நம்ம ஆதரவா இருக்கணும். நீங்க சொல்லுங்க, அதெல்லாம் முக்கியம். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வருதா? எத்தனை பேர் கவுன்சிலர் ஆகலாம் மனசுல ஐடியா வச்சிருக்கீங்க?
எல்லாரும் ஆகலாம், எல்லாருமே கவுன்சிலர் ஆகலாம். ஏன்னா மகளிருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. 50% மகளிர் தான் கவுன்சிலராக ஆக முடியும். வார்டு கவுன்சிலரோ, ஒன்றிய கவுன்சிலரோ, மாவட்ட கவுன்சிலரோ மகளிர் தான் ஆக முடியும். நீங்க எல்லாருமே கவுன்சிலராகவோ, மாவட்ட சேர்மனாகவோ, வார்டு மெம்பராகவோ எது வேணாலும் நீங்க ஆகலாம். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. சட்டமன்ற தேர்தல் மட்டுமல்ல, உள்ளாட்சி தேர்தலும் வருது. உங்களுடைய ஹீரோவா இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறது உங்களோட அண்ணனுங்க தான். இவங்கதான் உங்களுக்காக போய் போராட்டம் பண்ணவங்க இல்லையா? இவங்கதான் உங்களுக்காக போலீஸ் ஸ்டேஷன், எல்லா ஜெயிலு எதுனாலுமே பார்க்க தயாரா இருக்கிறாங்க. உங்களுக்காக தான் இந்த மகளிர் இவங்க கொடி பிடிச்சி எதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த மகளிர்லாம் உங்களோட என்னைக்கும் நிற்பாங்க. நீங்க எல்லாம் உங்களோட நிலத்தை அவங்க புடுங்க போனாங்கன்னா இந்த மகளிர் எல்லாம் வந்து போன் பண்ணா வந்து நின்றுடுவாங்க. முதல்ல கையில கொடியோட வந்து போராட்டத்துக்கு வருவாங்க. எதுக்காக? உங்க நிலைமெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும். இதையெல்லாம் ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த சட்டமன்ற தேர்தல்ல மருத்துவர் அன்புமணி உங்களுடைய அண்ணனுடைய பின்னால் நீங்கள் எல்லோரும் மகளிர் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நானும் உங்களோட தான் இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு என்னைக்கும் நானும் உங்களுடன் உங்கள் வீட்டு பெண்ணாக தான் நான் இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த கூட்டத்துல உட்கார்ந்து பொறுமையாக இந்த கலை நிகழ்ச்சியில ரசிச்சு பாத்தீங்களா? டான்ஸ்லாம் பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா? எல்லாம் இதெல்லாம் நீங்க இந்த சாயங்காலம் உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் குழந்தைங்களோட நிறைய பேர் வந்து உட்கார்ந்து பொறுமையாக கேட்ட அனைத்து என்னுடைய அன்பு சகோதரிகளுக்கு, என்னுடைய அக்கா தங்கச்சிங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பத்திரமா நீங்க எல்லாம் வீட்டுக்கு போனோம். உங்களை யாரும் விட்டுட்டு வண்டி எடுத்து போயிட மாட்டாங்க, பயப்படாதீங்க. நீங்க எல்லாம் வண்டியில உட்காந்து கூட வண்டி எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா கொஞ்சம் தூரம் போகணும் இல்லையா? மற்ற ஊர் மாதிரி கிடையாது, கொஞ்சம் நேரம் ஆகும். இங்கேருந்து பெரியபாளையம் போகணும்னா அது ஒரு டைம் எல்லாம் இருக்கு. அதனால உங்களை விட்டுட்டு யாரும் போக மாட்டாங்க. நீங்க ஒரு ஒருத்தரும் பத்திரமா வீடு போய் சேர்ற வரைக்கும் நாங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்போம். இப்ப வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இந்த சுகாதார நாப்கின்கள் வழங்கக்கூடிய ஒரு வெண்டிங் மிஷின், அது வந்து ஒரு மிஷினு, அது பள்ளிக்கூடத்துல வைப்பாங்க. பெண் குழந்தைங்களுக்கு எப்ப தேவையோ அவங்க நாப்கின் அதில் வாங்கிக்கலாம். இலவசமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த வெண்டிங் மிஷினை இப்ப கொடுக்க போறாங்க. நீங்களாம் அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லுங்க. அது நம்ம பசங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துல தான் இருக்க போகுது. நன்றிம்மா, நன்றி, மிக்க நன்றிம்மா. இவ்வளவு நேரம் நீங்க வந்து இருந்து இனிமையா இன்முகத்தோட சந்தோஷமா கேட்டதுக்கு நன்றிம்மா.
அனைவரும் புகைப்படம் எடுத்துக் கொள்பவர்கள் சிறிது நேரம் இருங்க, அன்னி கூட புகைப்படம் எடுத்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வெண்டிங் மிஷின், நாப்கின் மிஷின் வந்து நம்முடைய கவரைப்பேட்டை அரசு மேல்நிலை பள்ளிக்கு இலவசமாக இதை வழங்குகிறோம். பள்ளி டீச்சர் ரீனா அவர்கள் மேடைக்கு வரவும்.
எங்க
ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வாங்க.
பின்னாடி போங்க, பின்னாடி, பின்னாடி.
அனைவருக்கும் வணக்கம். சிங்கப்பெண்ணே எனும் நிகழ்ச்சிக்கு அன்னியார் அவர்கள் கலந்து கொண்டு கூட்டத்துக்கு சிறப்புமிக்க மகிழ்ச்சியை நல்ல ஒரு உரையாடலுடன் அழகாக சிங்கப்பெண்ணே, பெண் தெய்வமே, எங்களுடைய குல தெய்வமே, எங்கள் சௌமியா அன்புமணி அன்னியார் அவர்களை வருக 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 என சிறப்பு. எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இங்கு வருகை தந்த பெண்கள் அத்துணை பேரும் நீங்க போட்டோ எடுத்துக்கலாம். போட்டோ எடுத்து கையிலே கொடுத்துட்றாங்க போட்டோ, அதை நீங்க வாங்கிக்கலாம். அமைதியா ஒவ்வொருத்தரா ஒன் பை ஒன்னா வந்து போட்டோ எடுத்துக்கலாம். யாரும் வண்டி எடுத்துட்டு போக மாட்டாங்க. நீங்க வந்திருக்கிறவங்க அத்தனை பேரும் நீங்க போட்டோ எடுத்துக்கிட்டு நீங்க ஊருக்கு போகலாம். சிங்கப்பெண்ணே எழுந்து வா என்ற நம்முடைய இந்த பிரச்சார பயணத்தில் நமக்கெல்லாம் எழுச்சி உரையாற்றி நம்மிடம் நம்முடைய அன்பாக இன்றைக்கு நம்மிடம் புன்னகையோடு நம்மை வரவேற்று.
அடுத்ததாக ஒன்றிய செயலாளர் தங்களோட குடும்பத்தோடு ஒரு ஒருவராக வேகமாக வரவும் புகைப்படம் எடுத்துக் கொள்வோம். கொஞ்ச நேரம் இருங்கம்மா, எல்லாம் அப்படியே அப்படியே மொத்த பேர் எடுத்துக்கலாம். மொத்த பேர் இது நீங்க கிளம்பிடுங்க மேடம். நீங்க இந்த ஆட்டோல வைக்க சார்.